எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பற்றி அன்போடு அழைக்கிறேன். தள்ளப்பட்ட கல் நான் எடுத்து நிறுத்து நீரே, உண்மையுள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையாம். நன்றி நன்றி ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட உங்களை கர்த்தர் சேர்த்து கொள்ளுகிறார். மன நிமித்தம் தள்ளப்பட்டு போனீங்களா? ஹல்லேலூயா. ஏதோ பிரச்சனை, பாடு, உபத்திரம் வந்ததுனால அம்மா உங்களை தள்ளி வச்சுட்டாங்களா? முழு குடும்பம் உங்களை தள்ளி வச்சுட்டாங்களா? கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்வார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வேன், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஹல்லேலூயா. தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வாராம் பாருங்க. எப்படி வசனத்தை பாருங்க. அதை புல்லாக வாசிக்கும்போது செப்பனியா மூணு பத்தொம்போதில், இதோ அக்காலத்தில் உன்னை சீர்மப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட ஆமென் பிள்ளைகளை அவர் என்ன செய்வாராம்? சேர்த்து கொள்வாராம் பாருங்க. நிறைய பாருங்க, ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும் பொழுது தள்ளப்பட்டு உடைக்கப்பட்டு கடனில், பிரச்சனை இல்லை, வியாதியில், ஓ பாருங்க பெரிய பாடு பிரச்சனை இல்லைன்னு தான் கர்த்தர் நினச்சிறாரு. அவங்கள தூக்கி எடுத்து ஊழியக்காரங்களாக கர்த்தர் மாத்துறார். ஆமென். இன்றைக்கி நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சேர்த்துக்கொள்வேன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பை தூக்கி என்ன செஞ்சாங்க? எல்லாரும் தள்ளி போட்டாங்க. யோசேப்பு, ஹல்லேலூயா, அவன் பேர் எப்படி இனிமே ஆமென் வரும், அவன் சொப்பனம் எப்படி நிறைவேறும் பார்ப்போம். அத்தனை பேரும் சேர்த்துட்டாங்க பாருங்கள். யோசேப்பு மட்டும் தனியாக நிற்கிறார். தள்ளுண்டவனை சேர்த்து கொள்கிற தேவன் அந்த தள்ளுண்ட அந்த யோசேப்பை கர்த்தர் சேர்த்து கொண்டார். கூட பிறந்தவங்க என்ன செஞ்சாங்க? குழி தூக்கி போட்டுட்டாங்க, அப்புறம் எடுத்தாங்க, விற்று போட்டாங்க இருபது காசுக்காக. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? சேர்த்து கொண்டார். ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்வார். ஹல்லேலூயா. இந்த உலகம் சொல்லும், இது ஒன்றுக்கு உதவாது, ஒன்றுக்கு யூஸ் இல்லை, பிரயோஜனமே கிடையாது என்று சொல்லுகிற அம்மன் பிள்ளைகளை தான் கர்த்தர் என்ன செய்றாராம்? சேர்த்து கொண்டு புகழ்ச்சி கீர்த்திமாக என்ன செய்வாராம்?
வைப்பாராம் பாருங்க. புகழ்ச்சி கீர்த்தியிலும் நான் அல்லேலூயா வைப்பேன். யாருக்கு? தள்ளப்பட்டவர்களுக்கு, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு, மிதிக்கப்பட்டவர்களுக்கு. அல்லேலூயா. நீ எந்த நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? சேர்த்துக்கொள்வார். யாருமே என்னை சேர்த்துக்கொள்ள மாட்டுக்காங்களே. அல்லேலூயா. யாருமே என்னை கண்டுக்கிட மாட்டுக்காங்களே, யாருமே என்கிட்ட பேச மாட்டுக்காங்களே, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டுக்காங்களே என்று சொல்லி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தான் என்ன செய்ய போகிறாரு? அல்லேலூயா. புகழ்ச்சி கீர்த்தி வைக்க போகிறாரு. எந்தெந்த இடத்துல வெட்கத்தை அனுபவிச்சிங்களோ அதே இடத்துல அதே தேசத்தில் உங்களுக்கு புகழ்ச்சி கீர்த்தி உண்டாக செய்வார். அல்லேலூயா. யோசேப்பை தூக்கி போட்டு ஆமென் விற்று போட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. சபலபரி கதூரிக்கிறவா. இப்படியே பாருங்கள், இருதயம் திருக்குள்ளதாக இருக்கிறது. எவ்வளோ ஒரு துணிகரம். அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட நிலைமை கடந்து போய்கிட்டு இருக்கலாம். காலையில் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? புகழ்ச்சி கீர்த்தியை வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய கடைகள் பாருங்கள், கீர்த்தி அந்த பேர் நிறைய வச்சுருப்பாங்க. கீர்த்தி, புகழ்ச்சி. அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் தள்ளப்பட்ட உங்களை தான் புகழ்ச்சி கீர்த்திக்கார். எந்தெந்த இடத்துல வெட்கத்தை நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதே இடத்துல கர்த்தர் என்ன செய்ய போகிறாரு? புகழ்ச்சி கீர்த்தி உண்டாக செய்வார். அதில் வெட்கத்தை அனுபவிச்சவங்களுக்கும் தள்ளுண்டவங்களுக்கு தான் புகழ்ச்சி கீர்த்தி பாருங்கள். அல்லேலூயா. நானும் பாருங்கள், தள்ளுண்டு ஒதுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆமென் கர்த்தர் என்னையும் சேர்த்து கொண்டார். என்னையும் அவர் சேர்த்து கொண்டார். இந்த சமுதாயத்தில் ஒன்றுக்கு உதவ மாட்டா, வாழ்க்கை நீ அவ்வளோதான். ஆமென். சபலபரிக்கிறப்பா கர்த்தர் என்னை சேர்த்து கொண்டார். தள்ளுண்ட என்னை அவர் சேர்த்து கொண்டார். நீ தள்ளுண்ட உங்களை கர்த்தர் சேர்த்து கொள்ளுகிறார். வெட்கத்தை அனுபவிச்ச சகல தேசங்களிலும் எங்கள் வீட்டில் அவங்க இறந்த உடனே கேலி பண்ணி சிரித்தது ஒரு கூட்டம். இது வேணும், இதுக்கு மேலே வேணும். அல்லேலூயா. ஜெபத்தை கர்த்தர் கேட்கலையா? ஏன் இறந்தாங்க? அவதூறாக பேசி உள்ளத்தை உடைச்சனே. ஆண்டு சமூகத்தெல்லாம் உட்காந்து அழுதேன். ஆண்டவர் என்னப்பா ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஏசப்பா, அவமானமாக பேசுகிறாங்களே, கேலி பண்ணுறாங்களே. அல்லேலூயா. நான் என்ன பண்ணுவேன்?
அல்லேலூயா. நீ கர்த்தர் உங்கள் மத்தியில் நிற்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீ தள்ளப்பட்ட பிள்ளைகள் தான் பாருங்கள் அபிஷேகம். அதான் பாருங்கள், தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு யாருமே இல்லை, யாருமே இல்லை, அனாதையாக இருக்கிறேனே, யாருமே எனக்கு இல்லையா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கதறி கொண்டிருக்கிற கர்த்தர் உங்களை தான் புகழ்ச்சி கீர்த்திமாக வைக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளையும் புகழ்ச்சி கீர்த்திமாக வைக்க போகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. புகழ்ச்சி கீர்த்தியாக வைப்பான்னு சொன்ன கர்த்தர் அப்படியே செய்து முடிப்பார். அல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, அப்படியே விட்டுட்டாரா? போப்பா மண்ணமாரெல்லாம் சேர்ந்து உன்னைய தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் விலகி போயிட்டாரா? போகலை, அவர் சேர்த்து கொண்டார். அது சேர்த்து கொண்டது மாத்திரமல்ல, ஒரு பெரிய அதிபதியாய் மாற்றி விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே ஊற்றப் போகிறார். வெட்கத்தை அனுபவித்த சகல தேசங்களை புகழ்ச்சி கீர்த்தியாக யோசேப்பை வைத்தார். அல்லேலூயா. அவன் காலில் வந்து விழுந்தார்கள், அடிமைகள் என்று சொன்னார்கள். முதலாவது தள்ளி போட்டாங்க, விற்று போட்டாங்க, எப்படி சொப்பான நிறைய பேர் பார்ப்போன்னு சொல்லி. ஆனால் அதே கூட பிறந்தவங்க தான் பாருங்கள் அடிமைகள் சொல்லி வந்து என்ன செஞ்சாங்க, காலில் விழுந்தாங்க பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்கள். உங்களையும் ஹல்லேலூயா. எந்த இடத்துல நீங்கள் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு அழுது கொண்டு இருக்கீங்க, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி புகழ்ச்சி கீர்த்தமாக வைப்பார். இந்த வார்த்தையை சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே. அலையா தள்ளப்பட்டு இருக்கிறப்பா, என்னை நீங்கள் சேர்த்து கொள்கிறீங்கப்பா. ஹல்லேலூயா. வெட்கத்தை அனுபவிச்ச சகல தேசங்களிலும் எங்களையும் குடும்பங்களையும் புகழ்ச்சி கீர்த்தி வைக்க போகிறீங்கப்பா. அவிசுவாசமை துதிக்கிறோம். சபலபதி கதூரிக்கிறவா, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று ஆக மகிழ்வோம், அக்களிப்போம். அல்லே எல்லாரும் எழும்பு, செபிங்க செபிங்க, துதிங்க துதிங்க. தள்ளப்பட்ட என்ன அவர் சேர்த்துக்கொள்கிறார், ஒதுக்கப்பட்ட என்ன அவர் சேர்த்துக்கொள்கிறார். நான் அவருடைய பிள்ளை, அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை புகழ்ச்சி கீர்த்தி வைக்கப் போகிறார். நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் வலது பாசத்திற்குள் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஷபலதர கதோரி வைக்கிறவா ரிபக்கரபா. யோசேப்பை தகப்பனை உயர்த்தினீங்களே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்துங்கப்பா, உயர்த்துங்கப்பா, உயர்த்துங்கப்பா. எந்தெந்த இடத்துல எந்தெந்த எந்தெந்த இடத்துல வெட்கத்தை அனுபவித்தார்களோ, எந்த வேதனையை அனுபவித்தாரோ அதே இடத்துல ஏசப்பா என்னை உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா, உடைய அக்கினி இறங்கட்டும். ஷபலப துர பலகர சத்தரதிக்க தூர்விக்கர இபலப ரப சபல தர கத்தோரிக்கரபா. ஆண்டவர் படைத்த வெற்றியினால் என்று அகமாயில் அக்களிப்பு அல்லேலூயா பாடுகிறோம். கர்த்தர் எங்களை சேர்த்து கொள்கிறார், கர்த்தர் எங்களை சேர்த்து கொள்கிறார், கர்த்தர் எங்களை சேர்த்து கொள்கிறார். கர்த்தர் எங்கள் வெட்கத்தை அனுபவிச்ச இடத்துல சகலத்தில் புகழ்ச்சி கீர்த்தி வைக்க வந்து விட்டார். சத்துருக்களை விலக்கி ஆக்கினைகளை அகற்றி இஸ்ரவேலி தேவனிடத்தில் வந்துவிட்டார். இனி தீங்கை நான் காண்பது இல்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுங்க தேவப்பிள்ளை காலை வேளையில ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் எங்களை புகழ்ச்சியாக கீர்த்தி வைக்க போகிறார். ஹல்லேலூயா. தள்ளுண்ட எங்களை, தள்ளுண்ட எங்களை, தள்ளுண்ட என் குடும்பத்தை ஆமென் அவர் சேர்த்து கொடுக்கிறார். இந்த சமுதாயம் எங்களை துரத்தி போட்டது, எங்களை மிதித்து போட்டது. ஆமென். கர்த்தர் எங்களை சேர்த்து கொள்கிறார், கர்த்தர் எங்களை சேர்த்து கொள்கிறார். நான் எங்கெல்லாம் வெட்கத்தை அனுபவிச்சோமோ அங்கெல்லாம் புகழ்ச்சி கீர்த்திமாக கர்த்தர் எங்களை வைக்க வந்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க ஏசப்பா, பாருங்கப்பா, உம்முடைய பிள்ளை உண்மை நோக்கி கூப்பிடுறாங்கப்பா. நீ உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த உலகம் வெறுத்தது, இந்த உலகம் தள்ளினது, நீர் சேர்த்து கொள்கிற தகப்பனப்பா, ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிற தேவனாண்டவரை நீங்கள் நன்றி. வல்லம வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பா, நீ கலங்காதே மனமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரிவகரவ சபல தரக்க தோர்விக்கரவ சந்தல திக்க தூரவல ரவ சபல தரக்க தூர்விக்கரவ. ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம். எல்லாம் சர்ப்பம் எரியட்டும். ஒவ்வொரு வீட்லேயும் போராட சர்ப்பம் எரியட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாய், கணவனுக்கு விரோதமாய், மனைவிக்கு விரோதம், தொழிலுக்கு விரோதமாய், வருமானம் போகிற எல்லாம் சர்ப்பம் எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். பிரிவினை உண்டாக்குற சர்ப்பம் எரியட்டும். தரத்தத்தை கொடுக்குற தரு தரத்தை கொடுக்குற சர்ப்பம் எரியட்டும். ஞானத்தை கொடுக்குற சர்ப்பம் எரியட்டும்.
அல்லேலூயா. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வரும், நானோ அது ஜீவனோட பரிவு. உடைய ஜீவன் இறங்கட்டும் ஐயா, உடைய ஜீவன் இறங்கட்டும் ஐயா, உடைய ஜீவன் இறங்கட்டும். எல்லா கடன் கட்டுகளை உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கடன் கட்டு, பாவக்கட்டு, சாபக்கட்டு இயேசு ரத்தத்தினால் விடுதலை உண்டாகட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும். அபிஷேக நோய்கள் முறிக்கப்படட்டும். அக்கினி கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசு, வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அவம் பண்ணப்பட்டது போதும் தகப்பனே, புகழ்ச்சி கீர்த்தியும் வைப்பீராக. ஷபலபா தூர பலகார சந்தர திக்கா தூர்விக்கிறபா. நன்றி, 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 நன்றி. காலைதோறும் உடைய கிருபை புதிது புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசிரத்தை கொடுங்க டடி. அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. சபலதரக தூர்விக்கிறவ, சபலதரக தூர்விக்கிறவ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானத்தின் கதவுகள் திறந்திடுமே, வாக்குத்தத்தம் முன்னில் நடந்திடுமே, இரட்டிப்பான நன்மைகள் வந்திடுமே. ஹல்லேலூயா, ஹல்லே. எறும்பு தாழ்பால் முறிக்கப்படுமே, கர்த்தரால் கதவு திறக்கும், கர்த்தரின் கரங்கொண்டு நடக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பிள்ளைகள் வியாதியில் கஷ்டப்படுறாங்கப்பா. சுகத்தை கொடு. கிட்னியில் பிரச்சனை, காட்டில் பிரச்சனை அப்பா, கேன்சர் வியாதி, எத்தனை வியாதி, கொடூரமான வியாதியால் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு என் நேசர் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா உதவி செய்யுங்க. சபலமா தூர பலக்கார சந்தல விற்க தூர விற்கிறவா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. ஏசாயாவின் உதடுகள் தொட்ட தேவா, எங்கள் உதடுகள் இன்று தொடுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, அந்த வல்லமையை ஊற்றுமை. ஊற்று, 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 ஊற்றும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, நன்றி. விழுகுது, விழுகுது எரிகோ கோட்டை, எழும்புது, எழும்புது இயேசுவின் படை. துதிப்போம், சத்தானை ஜெயிப்போம், துதிப்போம், தேசத்தை சொந்தமாக்குவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அப்பா நன்றி, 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 நன்றிப்பா. ஏழு பொன் குத்து விளக்கில் உலாவுகிறவர், அக்னி பார்த்து உடையவர், அக்னி கண்களை உடையவரே, தள்ளப்பட்ட பிள்ளைகளை எடுத்து நிறுத்தும். வெட்கத்தை அனுபவிச்ச சகல இடத்தில் புகழ்ச்சி கீர்த்தி உண்டாக செய்யும்.
நன்றிப்பா, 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 நன்றி, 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 நன்றி. கூடி சோஸ்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. சபலதர கதூரி வைக்கரமு சபலதர கதூரிக்கரா. எஸ்அப்பா, அதனால் முழுதும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒரு வழி ஏழு வழி ஓடி போகட்டும். வெட்கது வெட்டிப்பான பலன் இறங்கட்டும், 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 இறங்கட்டும் டேடி, இறங்கட்டும். ரிபக்கரவ சபலதர கதூரிக்கரவா. நன்றி, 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 நன்றி. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். சபலதர கையெடு, கையெடு. நீ தீவினை மாற கடவு, துன்மை இன்பமாய் மாற கடவுது. கரப கரவா ஹல்லேலூயா. அறிவக்கரம் எல்லாம் வியாதிகளை எரிஞ்சு சாவலாம். அக்கினி வல்லம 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 வல்லம. அக்கினியின் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் எங்களுக்குள்ளே இருக்கிறார். அக்கினி தேவன் இறங்குங்கப்பா, அக்கினி தேவன் இறங்குங்கப்பா. சேர்த்து கொள்ளுகிற தகப்பனை இறங்கி அற்புதங்களை செய்யுங்க இயேசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. வல்லமா வல்லமா இறங்கிக்கிட்டே இருக்கட்டும். உங்களோட அக்கினி இறங்கிக்கிட்டே இருக்கட்டும். சபல தர கதூர் வீக்கரவா ரிவா லபா ரபா ஷபா லபா தூரா பாலக்கார சந்தல் திக்கா தூர் வீக்கரவா ரிவா கரவ சத்தல திக்கா தூர் வீக்கர சபல தர கதூர் வீக்கர. நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றிப்பா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது. ஆமென். அல்லேலூயா. வெற்றி நாள், வெற்றி நாள், வெற்றி நாள், வெற்றி நாள். சபல விசுவாசம் அருகு தோல்வி இல்லை, வெற்றி. எங்களை வெற்றி, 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 வெற்றி. அல்லேலூயா. வாயினால் அறிக்கை இடுகிற இயேசப்பனை வெற்றி புகழ்ச்சி கீர்த்தி உண்டாக செய்ய வந்துட்டீங்க. நன்றி. சபலப தூர பாலக்கார சபல தர அக்கடி அக்கடி போட்டு எரிக்கிறப்பா. இப்படி பிள்ளைகள் மேலே அக்கனி, கடன் மேலே, மனை மேலே, வருமானத்தில், வாகனங்கள் அக்கனி அக்கனி மூணு சேர்ந்து சத்துருக்களை சுட்டரித்து போடுறது. சபல தர தூரிக்கர உதரந்தலுக்கிற ரிப லப ரப சப லப தூர பாலக்கார சத்தலை கதூரி வைக்கரவ சத்தலை வைக்கிறவ. ஆவியானவரே உங்களுக்கு நன்றிப்பா, நன்றி. சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது பரிசுத்த ஆவியர் கொடியேற்றுங்க நடி, கொடியேற்றுங்க, கொடியேற்றுங்க. அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி.
அப்பா உங்களுக்கு நன்றி, அப்பா நன்றி. யாரிடத்தில் போவோம், எங்கே போவோம் டேடி? தள்ளப்பட்ட பிள்ளைகளை சேர்த்துக்கொள்ளுங்கப்பா. ஒதுக்கப்பட்ட பிள்ளைகளை சேர்த்து வெட்கத்தை அனுபவிச்சு சகல தேச புகழ்ச்சி கீர்த்தி உண்டாக செய்யுங்கப்பா. கடன் தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா, வியாதியை தூக்கி எடுத்துருங்கப்பா. என்ன பிரச்சனை என்ன குழப்பம் அந்த ஆளுங்க இறங்கிருங்க ஏசப்பா. நீ மனதுருகிற தேவன் அல்லவா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உமை மனதார துதிப்பேன் சோஸ்தரிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனதுருகும் தெய்வமே. சபல தர கதூரி கதூர பால பர கால சந்தர விக்கரமா. எல்லாரும் செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா உங்களுக்கு நன்றி, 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 நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. யோசேப்பு தள்ளப்பட்டவனை உயர்த்தி சேர்த்து கொண்டிருப்பா. நன்றிப்பா, நன்றி. சபலப தூர பலகர சந்தலதி கதூரி விக்கரவ சபல தரக்கரவ திவக்கரவா. ஹல்லேலூயா. பிள்ளைகள் மேலே அக்கினி ஊற்று, கணவன் மனைவி மேலே வீட்டு மேலே பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், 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 இறங்கட்டும். சபல தரக்க தூரி வைக்கிறோம். உங்கள் ரத்தம் கழுவட்டும் ஐயா, உங்கள் ரத்தம் கழுவட்டும், உங்கள் ரத்தம் கழுவட்டும் ஏசப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. அந்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொண்டு வழி நடத்தும். ஏசு ஜெபிக்கிறாள் பிதாவே, ஆமென்.